திரு அவையினுடைய இரும்பெரும் ஆளுமைகளை நாம் கொண்டாடுகிறோம். இந்த இரண்டு பேரும் திரு அவையினுடைய இந்த வளர்ச்சிக்கு மிகப்பெரிய காரணமாய் அமைந்தவர்கள். இன்றைக்கு திரு அவை ஆள் போல் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த இரண்டு திருத்தூதர்களும் செய்த அளப்பரிய காரியங்கள், அவருடைய கடின உழைப்பு என்பதை நாம் மறுக்க முடியாது. புனித பேதுரு ஒரு படிப்பறிவில்லாத ஒரு சாதாரண ஒரு மீனவர். அவருக்கு தெரிந்ததெல்லாம் யதார்த்தமான விஷயங்கள் மட்டும்தான். அவ்வளோ நுணுக்கமாக எதையும் ஆய்ந்தறிந்து பேசுகிற அளவிற்கான மனிதர் அல்ல. ஒரு சாதாரண மனிதர், அவ்வளவுதான். ஆண்டவர் இயேசு அவரை நேரடியாக அவரை அழைக்கிறார். இயேசுவால் அழைக்கப்பட்ட முதல் சீடர் என்கிற பெருமையும் பேதுரு பெறுகிறார். இந்த பேதுரு ஆண்டவர் இயேசுவோடு முக்கியமான நிகழ்வுகளிலெல்லாம் இயேசுவோடு உடன் இருந்தவர். காரணம், இந்த திருத்தூதர்களிலே கொஞ்சம் மூத்தவர் என்பதோடு மட்டுமல்லாமல் இயேசுவால் முதலில் அழைக்கப்பட்டவர் என்கிற அந்த பெருமைக்குரியவராக இருந்ததனால் இயேசு எல்லா இடங்களிலும் முக்கியமாக தன்னுடைய நிகழ்வுகளிலெல்லாம் இவரை உடன் வைத்திருப்பதை நாம் வாசிக்கிறோம். இந்த பேதுரு இயேசுவால் அழைக்கப்பட்டு மனிதர்களை பிடிப்பவராய் மாற்றுவதற்காக இயேசுவால் பணிக்கப்பட்டவர். இவர் மீது திரு அவையை கட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவை திரு அவையினுடைய முதல் செயல் தலைவராக அவரை ஏற்படுத்தி அவர் வழியாக திரு அவையை வழிநடத்தியிருக்கிறார். புனித பவுல் ஆண்டவர் இயேசுவால் நேரடியாக ஆட்கொள்ளப்பட்டவர் என்றாலும் பேதுருவிடம் இருந்த அந்த அனுபவம் இந்த பவுலிடம் இல்லை. இவர் மெத்த படித்தவர் என்றாலும், கமாலியேல் என்கிற மிகப்பெரிய அறிஞரிடம் படித்தவர் என்று சொன்னாலும், இயேசுவால் தமஸ்கு நகர் போகிற பொழுது இவர் நேரடியாக அவர் அழைக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த பவுல் பேதுருவை போல இயேசுவோடு நெருக்கமாக பழகி இயேசுவை அறிந்து கொண்டவர் அல்ல. மாறாக ஆண்டவர் இவருக்கு வெளிப்படுத்திய ஞானம், சீடர் வழியாக இவர் தெரிந்து கொண்டது, இந்த அறிவை கொண்டுதான் ஆண்டவர் இயேசுவை இவர் அதிகமாகவே பறைசாற்றியிருக்கிறார். புனித பவுல் சொல்லப்போனால் மிகுந்த ஒரு ஞானம் படைத்தவராக, அறிவு படைத்தவராக இருந்தாலும் கூட அவருடைய சிந்தனைகள் எல்லாம் மீட்பு என்பது யூதர்களுக்கு மட்டும் சொந்தமல்ல, யூதர்களை சாராதவர்களுக்கும் சொந்தமானது என்பது அவருடைய சிந்தனை. பேதுருவை பொறுத்த மட்டில் மீட்பு என்பது யூதர்களுக்கு மட்டும்தான் என்பது அவருடைய சிந்தனையாக இருந்தது. இரண்டு பேரும் மாறுபட்ட சிந்தனைகளை கொண்டவர்களாக, மாறுபட்ட ஆளுமைகளை கொண்டவர்களாக இருந்தாலும் கூட இவர்கள் இருவருக்கும் ஒரே கொள்கை இருந்தது. அந்த என்ன கொள்கை என்று சொன்னால், ஆண்டவர் இயேசுவை பறைசாற்றுவது, ஆண்டவர் இயேசுவை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்ப்பது, ஆண்டவர் இயேசுனுடைய அந்த வார்த்தைகளை எல்லாரிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்பது அவர்களுக்கு இருந்த ஒரே கொள்கை. அதற்காக அவர்கள் கொடுத்த விலை மிக பெரிது. அதற்காக அவர்கள் நிறைய துன்பங்களை பட்டிருக்கிறார்கள். பேதுரு இன்றைக்கு நாம் வாசித்த முதல் வாசகத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அவர்களுக்குள்ளாக ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாத பொழுது நிறைய நேரங்களில் சண்டைகளும் சச்சரவுகளும் கூட நடந்திருக்கிறது. அவைகளையெல்லாம் அவர் சீர்படுத்தி திரு அவையை அவர் வழிநடத்தியிருக்கிறார். ஏச்சுகள் பேச்சுகள் மத்தியிலும் ஏன் நேரடியாக அவர் சிறைவாசம் செய்யப்பட்ட பொழுதும் அவர் வழிநடத்தப்படுகிற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் அவரோடு இருக்கிறார் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். ஆகவே தான் தலைமை சங்கத்தின் முன்பாக நிறுத்தப்பட்ட பொழுது கூட இயேசுவை இனிமேல் போதிக்கக்கூடாது என்று சொன்ன அவர்களுக்கு மத்தியில் அதை நாங்கள் செய்யாமல் இருக்க முடியாது என்று சொல்லி தைரியத்தோடு சொன்னவர். அதற்காக அவர் வதைக்கப்பட்ட பொழுது கூட அதை பற்றி கவலைப்படாதவர். அதே புனித பவுல் ஆண்டவர் இயேசுவை எடுத்து செல்லுவதற்காக அவரும் நிறைய வேதனைகளை கடந்து வந்திருக்கிறவர். சொல்லப்போனால் பதிமூன்று திருமடல்களை அவர் எழுதி பதிமூன்று திருமடல்கள் வழியாக அவர் நிறுவிய திரு அவைகளை அவர் வழிநடத்தியிருந்தாலும் கூட மூன்று முறை அவர் திரு பயணங்களை மேற்று மேற்கொண்டிருக்கிறார். இந்த பயணங்களில் அவர் கப்பல் உடைப்பட்டிருக்கிறது. அவர் நிறைய இடங்களில் கல்லெறியப்பட்டிருக்கிறார், தடியால் அடிக்கப்பட்டிருக்கிறார், அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர் பேச்சுகளுக்கும் ஏச்சுகளுக்கும் நடுவில் அவர் பணியாற்றியிருக்கிறார். அவரே கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாவது திருமுகத்தில் பதினொன்றாவது அதிகாரத்தில் அவர் பட்டியலிட்டு சொல்லுகிறார், எத்தனை முறை நான் கசையடி வாங்கியிருக்கிறேன், எத்தனை முறை கல்லால் எறியப்பட்டிருக்கு, எத்தனை முறை தடியால் அடிக்கப்பட்டிருக்கிறேன், எத்தனை முறை என்னுடைய கப்பல் பயணம் பாதியிலே முடிவடைந்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லி அவர் பட்டியலிடுவார். அவரும் இந்த கொள்கைக்காக நிறைய வேதனைகளை அனுபவித்தவர். இரண்டு பேரும் கிபி அறுபத்தி நான்காவது நூற்றாண்டில் நீரோ மன்னனால் கொலை செய்யப்பட்டவர்கள். இயேசுவுக்காக, இந்த நற்செய்திக்காக அவர்கள் தங்களுடைய இன்னுயிரையை ஈந்தவர்கள். இந்த கொள்கைக்காக அவர்கள் தன்னுடைய இன்னுயிரையும் தருவதற்கு தயாராக இருந்தார். இந்த கொள்கை ஆண்டவர் இயேசுவை எல்லாரிடமும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், எல்லாரும் மீட்படைவதற்கு நான் ஒரு காரணியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அதே வேளையில் இவர்கள் இருவருக்கும் இன்னொரு முக்கியமான ஒரு சாராம்சம் இருந்தது. அது என்னவென்று சொன்னால், இயேசுவை கொடுப்பது, அறிவிப்பது மட்டுமல்ல, இயேசுவாகவே வாழ்ந்து காட்டுவது என்பது அவர்கள் இருவருக்குமே இந்த மிகப்பெரிய ஒரு உந்துதல். பேதுரு ஆண்டவர் இயேசுவை உள்வாங்கியவராக அவரை நாம் பார்க்கிறோம். இயேசுவை பின்தொடர்ந்த பொழுது அவரே இயேசுவிடம், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி கேட்கிற இந்த பேதுரு இயேசுனுடைய விண்ணேற்பிற்கு பிறகு இயேசுவுக்காக எல்லாவற்றையும் தருவதற்கு அவர் முன் வருகிறார். நாம் அதை நாம் திருத்துதர் பணியில் நாம் வாசிக்கிற பொழுது யோவானும் பேதுருவும் ஜெபிப்பதற்காக ஒரு நாள் எருசலேம் ஆலயத்திற்கு போகிற பொழுது அங்கே நடக்க முடியாத ஒருவன் பிச்சை கேட்கிற பொழுது பேதுரு என்ன சொல்லுகிறார்? எங்களிடம் பொன்னோ வெள்ளியோ கிடையாது, எங்களிடம் இருக்கிற ஆண்டவர் இயேசுனுடைய பெயரால் சொல்லுகிறேன், எழுந்து நட என்று சொல்லுகிறார். ஆக இயேசுவையே அவர் தன்னுடைய தன்னுடையவராக அவர் மாற்றிக்கொண்டவர், இயேசுவாகவே அவர் வாழ்ந்தவர். ஆகவேதான் அவரிடம் இயேசு மட்டும்தான் இருந்தார் என்பதை அவர் தீர்க்கமாய் நம்பினார். அதனால தான் அவரால் திரு அவையை எல்லா இடங்களுக்கும் திரு அவையினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு வித்திட்டவராக எல்லா இடங்களுக்கும் ஆண்டவர் இயேசுவை எடுத்து செல்ல முடிந்தது. ஆக இயேசுவை அவர் கொடுப்பதாக அவர் நினைத்து கொண்டார். அதனால்தான் அவருடைய அந்த சிந்தனையில் இயேசுவினுடைய மதிப்பீடுகளை அவர் விதைப்பதற்கு அவருக்கு எளிதாக இருந்தது. புனித பவுலை நாம் பார்க்கும் பொழுது, வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசுவே கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று சொல்லுகிற புனித பவுல் இயேசுவாகவே அவரும் தன்னை மாற்றிக்கொள்ளுகிறார். இயேசுனுடைய மதிப்பீடுகளை தனதாக்கி, இயேசுனுடைய வார்த்தைகளை வாழ்வாக்கி இயேசுவாகவே அவர் மாறிப்போகிறார். அதனால்தான் புனித பேதுருவை போல புனித பவுலும் இயேசுனுடைய சாட்சியாக எல்லா இடங்களுக்கும் ஆண்டவர் இயேசுவை எடுத்து செல்ல முடிந்தது. அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் இந்த இரண்டு ஆளுமைகளுடைய விழாவை நாம் கொண்டாடுகிற பொழுது இவர்களுடைய அந்த கொள்கை பிடிப்பும் இவர்களுடைய இயேசுவை உள்வாங்கி இயேசுவாகவே வாழ்ந்த அவர்களுடைய வாழ்வும் நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய உந்துதல். நாமும் கூட இந்த கொள்கை பிடிப்போடு ஆண்டவர் இயேசுவை எல்லாருக்கும் கொடுப்பதற்காக இயேசு நம்மையும் அழைத்திருக்கிறார். நம்முடைய சொற்களாலும் செயல்களாலும் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வின் வழியாக, மதிப்பீடுகள் வழியாக நாம் ஆண்டவர் இயேசுவை மற்றவர்களுக்கு கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆக நாம் அப்படி செய்யும் பொழுதெல்லாம் நாம் அந்த கொள்கை பிடிப்போடு நாம் வாழுகிறோம் என்பது திண்ணம். இயேசு ஆண்டவர் அதான் சொல்லுகிறார், ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் கிறிஸ்தவனுக்கும் இந்த கொள்கை இருக்க வேண்டும். அது என்ன கொள்கை? இயேசுவை எல்லாருக்கும் கொடுப்பது. என்னுடைய வாழ்வின் வழியாக, வார்த்தையின் வழியாக, என்னுடைய மதிப்பீட்டின் வழியாக நான் ஆண்டவர் இயேசுவை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற அந்த கொள்கை புனித பேதுருவிடம் இருந்தது போல, புனித பவுலிடம் இருந்தது போல நமக்கும் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நம்முடைய வாழ்வு இன்னொரு இயேசுவாகவே மாறிட வேண்டும். பேதுரு பவுல் எப்படி இன்னொரு இயேசுவை போல அவர்கள் வாழ்ந்தார்கள், அதை போல நம்முடைய வாழ்வும் இன்னொரு இயேசுவாக இந்த அவனியில் இருக்க வேண்டும். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று சொல்லுகிற அளவிற்கு நம்முடைய சிந்தனைகளில் இயேசுவை எப்பொழுதும் முன்னிறுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசு எப்பொழுதும் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும். நம்முடைய செயல்கள், நம்முடைய சொற்கள் இயேசுவையே எப்பொழுதும் மற்றவர்களுக்கு குறித்து காட்ட வேண்டும். அப்படி செய்கிற பொழுதெல்லாம் நாமும் இன்னொரு இயேசுவாக இந்த அவனியில் வாழ முடியும். புனித பேதுருவும் பவுலும் அதை தான் தங்களுடைய வாழ்வின் இறுதி மூச்சு வரை செய்து முடித்தார்கள். நாமும் அவர்களுடைய எடுத்துக்காட்டை பின்பற்றி நாம் இயேசுவுக்காக எதையும் இழப்பதற்கு தயாராக இருக்கிற மனநிலையோடு இயேசுவை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிற அந்த ஒரு திண்ணமான சிந்தனையோடு வாழ்வதற்கான அருள் வேண்டியும் இந்த திருப்பலியில் நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.